குமுதா ஒரு பெண்ணின் கண்ணீர் கதை. குமுதா ஒரு அழகான பெண். அவளை நான் முதல் தடவையாக பார்த்தது எங்கள் ஊர் மாரியம்மன் திருவிழாவில். திருவிழாவில் வண்டிகள், பெரிய பெரிய மாட்டு வண்டிகள் மட்டுமல்லாமல் ஓரிரு சின்ன சின்ன வாகனங்களில் வந்த ஒரு குடும்பம். பெரிய அளவில் பந்தல் அமைத்து சவுக்கு குச்சிகளையும் மூங்கில் குச்சிகளையும் இருபது அடிக்கு மேலாக சாரம் கட்டுவது போல கட்டி மூன்று புறத்திலும் கீற்றுகளால் தடுப்புகளை செய்து மேல் பகுதியிலும் கீற்றுகளால் அவற்றை கூரை வேய்வது போல வேய்ந்தார்கள். கயிறுகளை கொண்டு சவுக்குகளை எல்லாம் ஒன்று சேர கட்டி அழகாக பிரமாண்டமான பந்தல் ஒன்றை போட்டார்கள். அதைத் தொடர்ந்து இரண்டு பக்கங்களிலும் சற்று சிறிய சிறிய அளவில் பந்தலை போட்டார்கள். இந்த இரண்டு மூன்று பந்தல்களுக்கும் குறைந்தபட்சம் இருபதுக்கும் மேற்பட்ட ஆள்கள் அங்கே வேலை செய்தார்கள். மூன்று பந்தல்களும் போடப்பட்டு மேற்பகுதி முழுவதுமாக மறைக்கப்பட்டு ஒரு பகுதி மட்டும் பின்பகுதி திறந்த வெளியில் அமைந்தது. அதற்கு முன்புறம் படிக்கட்டுகளைப் போல அழகாக மிக நீளமாக இருபது அடிக்கு குறையாமல் அந்த பலகை படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டது. அப்படி தரையிலிருந்து ஒரு ஐந்து அடிக்கு மேலாக ஏழு பலகை படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டது. அவற்றின் மீது திறந்த வெளி மேடை அமைப்பது போல பாதி அளவில் அழகாக அமைத்து அதில் பலகைகளை கொண்டு ஆணிகளை வைத்து அடித்து ஒரு தற்காலிக ஆனால் உறுதியான பந்தலை அமைத்தார்கள். இரண்டு மூன்று நாட்கள் வேலை செய்த பிறகு சரியாக திருவிழாவிற்கு ஒரு வாரம் இருக்கும் பொழுது தங்கள் பணிகளை ஆரம்பித்தார்கள். அவற்றின் முன்புறம் கீழே இருந்து உள்ளே செல்வதற்கான சிறிய அளவிலான பாதையும் பின்புறம் பெரிய அளவிலான ஒரு பாதையும் அமைந்திருந்ததை பார்க்க முடிந்தது. அப்போது அந்த பெரிய கடை மிட்டாய் நடத்துபவருடைய குடும்பம் அங்கே ஒரு வண்டியில் வந்து இறங்கியது. அவர்கள் இப்படித்தான் தேர் திருவிழாக்கள் நடக்கும் அக்கம்பக்கத்து ஊர்களில் சென்று பெரிய மிட்டாய் கடைகளை போடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அந்த குடும்பத்தில் அப்பா, மூத்த மகன், அவரை அடுத்து அந்த குடும்பத்தில் இரண்டு மூன்று பெண்கள். மூத்த பெண் திருமணம் முடித்து கணவனும் இதே தொழிலை செய்து வருகிறான். இரண்டாம் பெண் இன்னும் திருமணம் நடக்கவில்லை. மூன்றாம் பெண்ணுக்கு பதினெட்டு வயது இருக்கலாம். மூன்று பெண்களும் அழகுதான் என்றாலும் கூட மூன்றாம் பெண் எல்லா பெண்களையும் விட மிகச்சிறந்த அழகு. இவர்கள் ஒரு திருவிழாவிற்கு வருவதற்கு முன்பே இவர்களது குழுவில் உள்ள ஆட்கள் ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே திருவிழா நடக்கும் ஊர்களுக்கு சென்று மிட்டாய் கடைகள் அமைப்பதற்கான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். பந்தல் மற்றும் அடுப்புகள் முன்புற மிட்டாய்கள் அடுக்கி வைக்கப்படுகின்ற பலகைகள் போன்றவை அமைக்கப்பட்ட பிறகு பெரிய கடை மிட்டாய் வைத்து நடத்தும் முதலாளி அங்கே வருகிறார். அப்போது அவர்கள் வருகின்ற வண்டியை அடுத்து இரண்டாவது வண்டியாக சமையல் பாத்திரங்கள், அதாவது இனிப்புகளை செய்யக்கூடிய மிகப்பெரிய பாத்திரங்கள் அங்கே கொண்டு வரப்படுகிறது. அடுப்பில் வைக்கக்கூடிய வாணலி பிரமாண்டமான அளவில் இருந்தது. சர்க்கரை, வெல்லம், மைதா, ரவை மட்டுமல்லாமல் இன்னும் பிற வண்ண கலவைகள் மூட்டை மூட்டையாக வந்து இறங்கின. இருபதுக்கும் மேற்பட்ட கியாஸ் சிலிண்டர்கள் வந்திருந்தன. பெரிய பெரிய செங்கற்கள் வைத்து அடுப்புகள், தற்காலிக அடுப்புகள் தயார் செய்யப்பட்டன. அது மட்டுமன்றி நிலத்தில் ஒரு பகுதி குழி பறிக்கப்பட்டு இரண்டு பகுதிகளிலும் தற்காலிக சிமெண்டினால் குவில் போன்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு உடனடி அடுப்புகள் பெரிய பெரிய அளவில் தயாராகின. இதுபோன்ற அமைப்புகள் தயாரான பிறகு முதலாளி வருகிறார். அவர்களுடன் மனைவி, மூத்த மகள், இரண்டாவது மகள், மருமகன், இரண்டாவது மற்றும் மூன்றாவது திருமணமாகாத மகள்கள் இறங்கினார்கள். இவர்கள் எல்லோருக்குமே மிட்டாய் செய்யும் கலை நன்கு தெரிந்திருந்தது. அந்த பெண்களுக்கு பெரிதாக என்ன செய்ய தெரிந்துவிடப் போகிறது என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் எல்லா பெண்களுமே எல்லா வேலையுமே தெரிந்து வைத்திருந்தார்கள் என்பது அவர்கள் செய்யும் வேலையை வைத்து நன்கு தெரிகிறது. அப்போது வானொலியில் பத்துக்கும் மேற்பட்ட பதினைந்து லிட்டர் மற்றும் பத்து லிட்டர் கேன்கள் என்று கடலெண்ணெய், நெய் மற்றும் வனஸ்பதி போன்றவைகள் அங்கே காய்ச்சப்பட்டு ரவை, மைதா, சர்க்கரை போன்றவைகள் பயன்படுத்தப்பட்டு ஒருபுறம் இனிப்பு வகைகளும் இன்னொரு புறம் மிக்சர், காராசேவு போன்ற வகைகளும் பெரிய அளவில் பெரிய பெரிய பாத்திரங்களில் தயாராகி கொண்டிருந்தன. தயாரான இனிப்பு மிட்டாய்களும் கார வகைகளும் பாத்திரத்தில் வைக்கப்பட்டு அவைகள் பல வண்ணங்களில் பச்சை, ஆரஞ்சு, வெள்ளை, மஞ்சள் என்று பெரும்பாலும் வண்ணங்களில் மிட்டாய்கள் கலரூட்டப்பட்டு தயாராகின. தயாரான மிட்டாய்கள் சதுர வடிவிலும் இருபக்க முக்கோண வடிவிலும் அழகாக நறுக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராகின. அங்கே வட்ட வட்ட பலகைகள் அடுக்கப்பட்டு அரை வட்ட கூம்பு வடிவில் அழகாக வரிசையாக பலகைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பலகைகள் மீது மிக நேர்த்தியான வெள்ளை துணிகள் வைக்கப்பட்டு வெள்ளை துணியால் பலகைகள் மூடப்பட்டு இரு ஓரங்களிலும் கலர் துணியால் பார்டர்கள் கொடுக்கப்பட்டு அழகாக அமைக்கப்பட்டிருந்தது. இப்போது கூம்பு வடிவமான கிரீடம் போன்ற அந்த வட்ட வடிவமான பலகைகள் மீது வண்ண வண்ண இனிப்புகளை அடுக்கி வைத்தார்கள். கண்ணுக்கு இனிய அந்த வண்ணம் காண்போர்கள் உடனடியாக வாங்கி சுவைக்கும் வகையில் அமைந்திருந்தது. நான் இரண்டு மூன்று முறை அந்த பெரிய அளவிலான பந்தல் போன்ற அமைப்பின் பின்பக்கம் வழியாக சென்று சமையல் கட்டுக்குள்ளே வேடிக்கை பார்ப்பது போல சமைப்பவர்களை பார்த்திருக்கிறேன். நான் நினைத்த அந்த பெண்களில் மூன்றாவது பெண் அங்கே இருக்கிறாளா என்று கவனித்தேன். அவள்தான் அங்கே சுவை பார்த்து சொன்னாள். பெரும்பாலும் இனிப்பு மிட்டாய்களை பொறுத்தவரை சிறிதளவு சுவை கூட்டுவதற்காக உப்பு சேர்ப்பார்கள். அதனுடைய அளவை அந்த சிறிய பெண்தான் எவ்வளவு பெரிய பாத்திரத்தில் இனிப்புகள் தயாராகி இருந்தாலும் கூட அதன் சர்க்கரை அளவிற்கு ஏற்ப சுவை கூட்டுவதற்காகத்தான் உப்புகளை இந்த சிறிய பெண் பக்குவமாக சேர்க்கிறாள். கடை போடப்பட்டதிலிருந்து அடுப்பில் இனிப்புகளை தயார் செய்து முன்புற பலகைகளில் அழகாக அடுக்குவது வரை ஒவ்வொரு வேலையாக நானும் எனது நண்பனும் கவனித்து கொண்டே இருந்தோம். என்னுடன் எனது நண்பனும் அங்கே வேடிக்கை பார்ப்பதற்காகத்தான் வந்திருந்தான். கிராமத்தில் வேடிக்கையாக ஒரு வழக்கு மொழி உண்டு. பெரிய மிட்டாய் கடையை வேடிக்கை பார்ப்பவன் போல பார்க்கிறாயே என்று சொல்வார்கள். நாங்கள் உண்மையிலேயே அந்த மிட்டாய் கடையும் அதில் பெண்கள் பம்பரமாக வேலை செய்வதையும் பார்த்து ரசித்தோம். அதில் உண்மையிலேயே மூன்றாவது பெண் அழகென்றால் மிக அழகு, அது மிகையல்ல. அப்போதுதான் எனது நண்பன் சொன்னான், அந்த பெண் நம்ம ஊரில், அதாவது எந்த ஊரில் திருவிழா நடக்கிறதோ அதே ஊரில் மாப்பிள்ளையை பார்த்திருக்கிறார்கள் என்று கூறினான். இந்த இரண்டு மூன்று நாட்களில் அவன் இந்த விஷயத்தை சேகரித்து எனக்கு கூறியிருக்கிறான் போலும். அவன் கூறியது உண்மைதான். திருவிழா முடித்த கையோடு எல்லோரும் கிளம்பினார்கள். ஆனால் பெரிய மிட்டாய் கடைகள் மட்டும் திருவிழா முடிந்தும் ஒரு வாரம் இருந்தது. அதனால் அடிக்கடி கடைத்தெருவிற்கு வரும் சாக்கில் திருவிழா கடைக்கு ஏதோ மிட்டாய் வாங்குவது போல நாங்கள் அந்த பெண்களை, குறிப்பாக அந்த சின்ன பெண்ணை பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தோம். அப்போது எனது நண்பன் அந்த சிறிய பெண் பெயர் குமுதா என்றும், அந்த பெண்ணை நம்ம ஊரில் ஹோட்டலில் உள்ளே மாஸ்டராக இருக்கும் பாண்டிதான் திருமணம் புரிய போகிறான் என்றும் சொன்னான். அந்த பாண்டியை நான் சரியாக பார்த்ததில்லை. ஆனால் இவ்வளவு அழகான பெண்ணை கடையில் மாஸ்டராக, அதுவும் புரோட்டா மாஸ்டராக பணிபவருக்கு ஏன் கொடுக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அப்போது விசாரித்ததில் பாண்டிக்கு கடை வைத்து நடத்தும் ஓனரின் மனைவி சண்பகம் அத்தை என்று தெரிகிறது. இதற்காகவே இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போகும் அந்த கொடுத்து வைத்த பாண்டியை நன்றாக ஒரு முறை பார்த்துவிட வேண்டும் என்ற அந்த ஹோட்டலுக்கு தண்ணீர் குடிப்பது போல ஒரு முறை நாங்கள் இருவரும் போய் பார்த்தோம். சம்பந்தமே இல்லாத ஒரு பொருத்தம். எப்படி அவர்கள் அவ்வளவு அழகான பெண்ணை இவனுக்கு மணமுடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று யோசித்தேன். அப்பொழுது நேரடியாகவே கேட்டுவிடலாமே என்ற ரீதியில் நான் அந்த மிட்டாய் கடையில் அந்த சின்ன பெண் உட்கார்ந்திருந்த போது நாங்கள் இருவரும் சென்று அவளிடம் பேச்சு கொடுத்தோம். அவள் எங்களிடம் மிக சகஜமாக பழகினாள். ஆனாலும் அந்த கடையில் வேலை செய்யும் ஓரிரு ஆட்கள் கடை வைத்த நாளிலிருந்து நாங்கள் கடையைச் சுற்றி வருவதும் அந்த பெண்களை பார்ப்பதுமாக இருப்பதும் அவன் எங்களை கண்டுபிடித்து விட்டான். அதனால் நாங்கள் அந்த பக்கம் போகும்போதும் வரும்போதும் எங்களை அவன் முறைத்து பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தான். எப்படி முறைத்து பார்த்து எதற்காக ஆவது? இப்படி கொண்டு போய் ஒரு கிளியை அந்த பூனையிடம் கொண்டு போய் தரப்போகிறார்களே, நீங்களெல்லாம் மனிதர்களா என்றுதான் மனதிற்குள்ளேயே அந்த ஆளை நான் பலமுறை திட்டியிருக்கிறேன். இப்போது அந்த குமுதாவிடமே நேரடியாக கேட்டேன், என்ன படிக்கிறீங்க?
அதற்கு அந்த பெண், பத்தாம் கிளாஸ் முடித்து ரெண்டு வருஷம் ஆகுது என்றாள். மேற்கொண்டு படிக்க முடியல, சூழ்நிலை சரியில்லை, அதனால் வீட்டில் மேரேஜ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க என்று அவளும் அதே விஷயத்தை சொன்னாள். இப்பொழுது நான் கேட்டேன், நீங்கள் எங்கள் ஊரில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரப்போகிறதா இவன் சொல்கிறானே, அது உண்மையா கேட்டேன். ஆமாம், எங்கள் மாமாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அவர் இங்கே தான் பக்கத்து ரஞ்சிதா ஹோட்டலில் புரோட்டா மாஸ்டராக ஒர்க் பண்ணுறார். நான் துணிச்சலை வரவழைத்து கொண்டு அந்த பெண்ணிடம் கேட்டேன், சரி, ஏன் நீங்கள் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணுமா? உங்களுக்கு அவர் பொருத்தமாக இல்லையே? உண்மைதான், எனக்கும் அவருக்கும் பொருத்தமாக இல்லை தான். என் ஃப்ரெண்டு பூரா என்கிட்ட கேலி பண்ணுறாங்க தான். நான் என்ன பண்ண முடியும்? எங்கள் வீட்டில் நாங்கள் அஞ்சு பேர். மூத்த அண்ணன் மிட்டாய் கடை வச்சு கவனிச்சிக்கிறாரு. முத பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து இங்கே இல்லை, அவர் தான் வெளியூரில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க தனியாக மிட்டாய் கடை வேறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய இரண்டாவது அக்கா தான் இங்கே வந்து இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரரும் இங்கே தான் இருக்கார். அவரும் இனிப்பு காரம் எல்லாமே போடுவார். அவர் மாஸ்டர் தான். மூணாவது அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போது அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகவில்லை என்ற தகவலை நண்பன் கூறியது தவறான தகவல் என்று தெரிந்து கொண்டேன். அப்போது மீதம் இவள் ஒருத்திக்கு தான் திருமணம் ஆகாமல் இருக்கிறது. தொடர்ந்து அவளே பேச ஆரம்பித்தாள். அவர் இந்த ஊரில் தான் மாஸ்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அடுத்து நான் தான் இருக்கேன். என் அம்மா கூட பிறந்த தம்பியுடைய மகன்தான் அவர், எனக்கு மாமா மகன். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஸ்வீட், காரம், புரோட்டா எல்லாமே போடக்கூடிய அளவில் இருக்கார். அதனால் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையாக வரவங்க எல்லாருக்குமே ஸ்வீட்டு, காரம் போட தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கணும். ஏன்னா நாங்கள் திருவிழா காலங்களில் ஊர் ஊராக போய் பெரிய மிட்டாய் கடைகளை வைக்க ஒவ்வொரு வருஷமும் புது புது ஆளுகளை நம்பியிருக்க முடியாது. அதனால் எங்கள் வீட்டில் இப்படி ஒரு முடிவுக்கு எங்கள் அப்பா வந்திருக்காரு. நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் நீங்கள் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கீங்களே, அவர் உங்கள் மாமா பையன் என்ன படிச்சிருக்காருன்னு தெரியலையே. அதற்கு அவளே சொன்னாள், அவர் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கார், அதுக்கு மேலே படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ஸ்வீட்டு கடையில் வேலை பார்க்க ஆரம்பித்தார். இவருடைய அண்ணாவை தான் எங்கள் ரெண்டாவது அக்கா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவரும் இங்கே கடைக்கு பின்னால் இருக்கிற அடுப்பில் ஜிலேபியை சுட்டு அடுக்கிட்டு இருக்கார். அப்போது எனது நண்பன் கேட்டான், ஆமாம், உங்கள் வீட்டில் எல்லாருமே ஸ்வீட் மாஸ்டர், கார மாஸ்டர், புரோட்டா மாஸ்டர் இது மாதிரி பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி தரீங்களே, ஏன் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டோடு வச்சுக்கிற மாதிரியான வேலையை பார்க்குறீங்க?
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா வேற ஏதாவது வேலை கூட பார்க்கலாம் இல்லையா? அதுக்கு குமுதா விளக்கம் கொடுத்தாள். நீங்கள் சொல்வது உண்மைதான். ஆனால் எங்கள் அப்பாவை பொறுத்தவரை அவர்கள் பாரம்பரியமாக இந்த தொழிலை செய்து வருகிறார்கள். இடையில் விட்டுவிட்டால் இந்த தொழில் பாதித்துவிடும் என்று என் அப்பா பயந்துதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அப்போது எனது நண்பன் சொன்னான், குலத்தொழில் விட்டுறக்கூடாதுன்னு இன்னும் எத்தனையோ பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இந்த கடையோட முதலாளியும் குலத்தொழில் பாரம்பரியமான மிட்டாய் கடையை குலத்தொழிலை கடைப்பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா பிள்ளைங்களையும் இப்படி குளத்தில் பிடிச்சி தள்ளி விட்டுட்ருக்கார் என்று மெல்லமாக சொன்னான். அவள் காதில் விழாதவாறு. எப்படியோ காலகாலமாக இந்த தொழிலை சிறப்பாக இருக்கணும்னு போராடிட்டுருக்கார். அந்த வகையில் அவரை நம்ம பாராட்டி ஆகணும் என்றான். உங்களுக்கு மாமன் மகளை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை என்று நீங்கள் ஏன் தைரியமாக சொல்லவில்லை என்று கேட்டேன். தைரியமாக நான் சொல்ல வேண்டுமென்றால் என்னை வேறு யாராவது இதற்கு முன் பெண் கேட்டிருந்தால் நான் அவரை கை காட்டியிருப்பேன். என்னை முதன் முதலாக பெண் கேட்டது இந்த ஊரில் இருக்கும் பாண்டிதான். அவர் எனது மாமன் மகள் என்பதால் என் அம்மாவும் உடனே சரி என்று சொல்லிவிட்டார். என்னை பொறுத்தவரை என் அப்பாவும் அம்மாவும் எடுக்கிற முடிவை நான் சரி என்று விட்டுவிடுவேன். அதற்காக தேவையில்லாமல் வீட்டை பகைத்து கொள்வதற்கு எனக்கு ஒருபோதும் உடன்பாடு இல்லை என்று கூறிவிட்டாள். அப்போது எனக்கு துணிச்சலாக, நான் உன்னை விரும்புகிறேன், என்னை உனக்கு திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என்று கேட்கலாம் என்று பலமுறை நினைத்தேன். ஆனால் ஒரு முறை கூட அவளிடம் கேட்கவில்லை. அப்படியே விட்டுவிட்டேன். மனதோடு அந்த எண்ணம் கரைந்தது. அப்போது எதிர்பாராத ஒரு திருப்பம் நடந்தது. குமுதா வருவாள்.